வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாத பலன்கள். ரொம்ப நல்லது செஞ்சு மற்றவங்ககிட்ட கெட்ட பேர் வாங்கக்கூடிய ராசி வந்து விருச்சிக ராசி. சீத்தாப்பழம் மாதிரி வெளியே பார்க்க கரடு முரடாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்துட்டு சுவையாகவும் சத்தாகவும் இருக்கக்கூடிய பழங்கள் மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். சரி, இவர்களுக்கு ஜூன் மாதம் வந்து எப்படி இருக்குது? சுக்கிரன் வந்து 6ல இருந்து வந்து 7வது ஸ்தானத்துக்கு வந்து போறாரு. 8ல வந்து குருவும் புதனும் இருக்கிறாங்க. 9ல வந்து செவ்வாய் வந்து நீச்சமாகிறாரு. கேது வந்து 9ல வந்துட்டு போறாரு. ராகு 4ல இருக்கிறாரு. சரி, இவர்களுக்கு என்ன பலன்கள்? முதல்ல வந்து இவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து யார் யாருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்னா, மீடியாவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, மீடியா ஆன்லைனு, அதே மாதிரி ப்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க, கம்யூனிகேஷன் அதில் ஒர்க் பண்ணுறவங்க, ரேடியோ, டிவி, சினி ஃபீல்டு இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்ல காலங்கள் இருக்குதுங்க. வேலையில் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. பதவி உயர்வு வந்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு IVF மூலமாக வந்து குழந்தை பாக்கியம் உருவாக்கக்கூடிய சூழ்நிலை தென்படுகிறது. வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்பு வந்து தென்படுகிறதுங்க. வீடு வந்து மாற்றம் உறுதியாக வந்து இந்த ஒரு மாசத்துல வந்து நடக்குங்க. ஒன்று, நீங்கள் வீடை பூட்டிக்கிட்டு வெளியூர் போகக்கூடிய சூழ்நிலை வரும். இல்லைன்னா வந்து இருக்கக்கூடிய வீடை வந்து மாற்றி வேறு வீட்டுக்கு வந்து மாறக்கூடிய சூழ்நிலை தென்படுகிறது. பொதுவாக வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த ஜூன் மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவ்வளவு நல்லா இல்லை. எந்தெந்த விஷயங்களை இவங்க எச்சரிக்கையாக இருக்கணும்னா, இவங்க நண்பர்கள்ட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. நகை திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, பணம் திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆன்லைன் மோசடியில் வந்துட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய சூழலை தென்படுகிறது. பிடிவாத குணத்தை வந்து இவங்க இந்த மாசத்துல வந்து அதிகமாக இவங்ககிட்ட வந்து காணப்படுகிறது. மாணவர்களுடைய படிப்பு வந்து அவ்வளவு நல்லா இருக்காது. ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அரசு வேலையில் இருக்கிறவங்க அவங்க மேலே வந்து கூட வேலை செய்கிறவங்கள பெட்டிஷன்ஸ் போட்டு துறை ரீதியான நடவடிக்கையோ இல்லது வந்து ஊழல் மற்றும் கண்காணிப்பு துறையின் மூலமாக வந்து நடவடிக்கை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மனைவி கிட்ட வந்து பிரச்சனைகள் வந்துட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பேர் வந்து இவர்களுக்கு வந்து கெடுங்க. வண்டி மூலமா இவர்களுக்கு வந்துட்டு பிரச்சனைகள் வருங்க.
உதாரணமாக வந்து வண்டியில் வந்து இவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வந்து சரிவர ஓட்டாமல் வந்துட்டு, இல்லை முறையாக ஓட்டாமல் வந்துட்டு போக்குவரத்து போலீஸார் வந்து அபராதம் விதிக்கக்கூடிய சூழ்நிலைகள், வண்டியை வந்து பறிமுதல் செய்யக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு இழப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பரிகாரம் இவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் காவல் தெய்வங்களை வந்து இவங்க வந்து கும்பிடணுங்க. எந்த ஊரில் இருக்காங்களோ அந்த ஊரினுடைய காவல் தெய்வம்ங்க. கோயம்புத்தூராக இருந்தால் கோணியம்மன், அதே போல் கிராமங்களாக இருந்தால் வந்துட்டு உங்களுக்கு எல்லையில் இருக்கக்கூடிய ஐயனார், கருப்பசாமி, முனிசாமி, இந்த மாதிரி காவல் தெய்வங்களுக்கு வந்துட்டு இவர்கள் வந்து வழிபடுறது ரொம்ப நல்லதுங்க. இவர்கள் வந்து ஒரு முறையாவது இந்த பிரச்சனைகள்லாம் தடுக்கிறதுக்கு சென்னையில் இருக்கிறவங்க வந்து வடபழனி முருகனுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி, குறிப்பாக வந்து செவ்வாய் ஓரைகளில், மற்ற நாட்களாக இருந்தால் செவ்வாய் ஓரைகளில், முடிந்தால் செவ்வாய்க்கிழமை வந்து சென்று எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர்றது வந்து இவர்களுக்கு வரக்கூடிய கெடுபலன்களை வெகுவாக வந்து குறைக்குங்க. மற்ற ராசிக்காரர்கள் வந்து நம்ம சேனல் பிளேலிஸ்டில் ஜூன் மாத பலன்களை 2025 போட்டிருக்கோம். அதை பார்த்து பலனடைம்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.